ராஷ்டிரியம் சுயம் சேவகர்கள் சங்கம். இது ராஷ்டிரியம் சுயம் சேவகர் சங்கம் தான் தமிழ்ல இருந்தாலும் தெரியுதா? தெரியல. அது சமஸ்கிருத வார்த்தை. ராஷ்டிரியம்டா இந்த தேசம், சுயம்டா அண்ணே வந்து இந்த கேனை தனியா எடுத்து தொடர்ந்து தானா பக்கத்துல இருக்க தம்பி தவிக்குதுன்னு கொடுக்குறது. சேவைன்றது நீங்க உங்களுடைய மனசு வந்து எடுத்து கொடுக்க சொல்லி சொல்ல அது சேவை. இந்த தேசத்துக்கு தானாக முன் வந்து சேவை செய்பவர்கள் சங்கம். இந்த சங்கம் எப்போ உருவாச்சு? இதுதான் நமக்கு கேள்வி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல நாக்பூர்ல உதவாது. யார் தோன்றா அப்படின்னா ஒரு நாக்பூர்ல ஒரு வெட்டினரி டாக்டர், டாக்டர் பல் பல்ராமன் கெக்கவர் கெக்கவே. அவர் வந்து ஒரு வெட்டினரி டாக்டர். அவர் என்ன பண்றாரு, காலையில ஒரு பத்து பயல்களை வச்சு பயிற்சி கொடுக்குறாரு. என்ன பயிற்சி கொடுக்குறாரு? மூச்சு பயிற்சி, யோகா பயிற்சி, கம்பு விளையாட்டு, கராத்தே எல்லாம். அப்ப அவனை இருக்கக்கூடிய சகோதரர்கள்லாம் போய், டாக்டர் ஜி என்ன சின்ன பயிரெல்லாம் வச்சு பயிற்சி கொடுக்குறீங்களே? அவர் சொல்றாரு, இந்த நாடு விடுதலை அடைய போகுது, இந்த நாடு விடுதலை அடைந்ததுக்கு அப்புறம் மீண்டும் அடிமைப்படக்கூடாது, அதுக்காக நான் இப்பயே இளைஞர்களுக்கு தனித்துவமான பயிற்சி கொடுக்குறேன். அப்ப இந்த இயக்கத்துடைய பேர் என்னன்னு கேட்கிறாரு. பேர் வைக்கலேன்ற. தலைவர் இப்ப ஆறுன்றார், தலைவர் எல்லாம் முடிவு பண்ணலேன்ற. உறுப்பினர் கார்டு இருக்கா இல்லைன்றார். டாக்டருக்கு லூசு பிடிச்சிட்டு தான் பேர் வைக்கலன்றாரு, தலைவர் இல்லைன்றாரு, உறுப்பினர் கார்டு இல்லைன்றாரு. இதை எப்படி இதை கொண்டு போவீங்க அப்படின்னா, நான் மக்களுக்கெல்லாம் பயிற்சி கொடுத்து ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு போறேன்றாரு. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொடங்குறாரு. முப்பத்தி ஒன்னு நாடு முழுவதும் இந்த இளைஞர்களை பூரா காலையில காலையில உட்கார வைக்கிறது. அவர்ல முதல் கொள்கையே என்னன்னா, ஆறு மணிக்கு மைதானத்துக்கு வந்துடணும். ஆறு மணினா எத்தனை மணிக்கு இருக்கணும் மைதானத்துல? அஞ்சு ஐம்பதுக்கு இருக்கணும். மனுஷாட்டி அதான், குறித்த நேரத்தில் குறித்த இடத்தில் கலந்து கொள்வது முதல் கொள்கையே அதுதான். ஆறு மணினா அஞ்சு ஐம்பதுக்கு உட்காந்துக்கணும். அஞ்சு ஐம்பது வந்து ஆறு மணிக்கு சாகா தொடங்கும். அந்த சாகாவோட மூச்சு பயிற்சி எல்லாமே இருக்கும். முடிஞ்ச உடனே ஒரு அமுத வருஷம். இந்த நாடு முகமது காலத்துல இருந்து அக்பர் காலத்துல இருந்து இப்ப பிரிட்டிஷ் காலத்துல இருந்து எப்படி அடிமைப்பட்டுச்சு, இந்த அடிமைப்பட்டவர்களுடைய போராட்டத்தில் தலையிட்ட தலைவர்களுடைய அமிர்த வசனம் இது இப்படியே கொடுக்குறாரு. கொடுத்து ஒரு பத்தாயிரம் கிளைகள் தொடங்கிருக்கு. தொடங்குனதுக்கு அப்புறம் தான் இதுக்கு ஒரு பேர் வைக்கணும். இந்த பேரு இப்ப ஜவஹர்லால் நேரு வச்சாச்சுன்னா என்ன ஆயிரும்? எங்க தாத்தா தான் முன்னாள் தேசிய தலைவர் அப்படின்னு இந்திரா காந்தி வந்துச்சு, எங்க அம்மா தான் முன்னாள் தேசிய தலைவர்னு ராஜீவ் காந்தி. இப்படி அந்த தனி மனிதனுடைய குடும்ப வாரிசு, ஜாதி, அந்த மொழியில போயிடும். அதனால ஒரு மனிதனை சார்ந்திருக்க கூடாது, ஒரு மதத்தை சார்ந்திருக்க கூடாது, ஒரு மொழியை சார்ந்திருக்க கூடாது, எல்லாமே இல்லாத ஒரு பேர் வைக்கணும்ன்றது. அதனால அந்த தேசத்துக்கு தானாக முன் வந்து பணி செய்பவர்கள் சங்கம். இதுதான் ராஷ்டிரிய சுயம் சேவக் சங்கம், இங்கிலீஷ்ல ஆர் எஸ் எஸ்.
புரியுதா? சரி, இது கொடி எப்படி இருக்கணும்? கொடி ஒரு மாநிலத்தவையோ ஒரு மொழியவோ ஒரு சாதியவோ குறிச்சிடக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாங்க. அந்த முடிவு பண்ணையிலேயே இதுக்கு தலைவர் யாருன்னு முடிவு பண்றாங்க. தலைவர் மனிதனா இருக்கக்கூடாது. தலைவர் மனிதனா இருந்தா இப்ப கருணாநிதி தலைவரானார். கருணாநிதி என்ன இருந்துச்சு, எத்தனை மனைவி வச்சுக்கலாம், துணையை வச்சுக்கலாம், அது அதுக்கடுத்து நிறைய பண்ணிக்கலாம் அப்படி கொள்கையா அந்த கட்சிக்காரன் பூரா வந்துட்டான். அதனால மனிதனை சார்ந்து இருக்கக்கூடாது. ஒரு மனிதனுடைய வயது ஆயிரத்தி நூத்தி இருபது, மனிதனை சார்ந்து இருக்கக்கூடாது. ஒரு அதை தாண்டி ஒரு சக்தி இருக்கணும் இந்த கட்சிக்கு தலைவர் அப்படின்னு முடிவு வரல. இந்த காவி கொடிய தலைவராக அறிவிக்கிறாங்க. இந்த காவி கொடி என்ன, இதை தான் நீங்க தெரிஞ்சுக்கணும். காவி கொடி கிருஷ்ண பரமாத்மாவுடைய ரதத்துல இருந்து கொடி. இந்த ரதத்துக்கு கொடி கொடுத்தது யாரு? துருபதன். துருபதனுக்கு இந்த கொடி எப்ப கிடைச்சாப்ப? இது நம்ம அங்க அக்னி தேவதை சாட்சியாக பஞ்சபூதத்துக்கு நெய்வேத்தியம் கொடுக்குறோம்ல, யாக குண்டம், அதுதான் கொடி. இதுதான் சங்கம் தலைவர் கொடிதான். கொடிக்கு வணக்கம் செலுத்துறது தான் ராஷ்டிரிய சுயம் சேவகர். இப்படி போய்கிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி முப்பத்தி ஏழுல இது வந்து ராஷ்டிரிய சுயம் சேவகன் நிறுவுறாங்க. கட்சியாக இது அமைப்பாக மாறுது. இது அரசியல் தலையிடாத ஒரு இயக்கம், நாடு முழுவதும் பரவி கொண்டிருக்கு. நமக்கு விடுதலை அடையுது. அதுக்கப்புறம் சேவா பாரதி, மக்கள் பாரதி, மலைவாழ் பாரதி, விஞ்ஞான பாரதி, பல்வேறு அமைப்புகள். அது எதுவுமே அரசியல்ல போட்டி போடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல இந்த சங்கம் நாடு விடுதலை அடைஞ்சிருச்சு, சங்கமாவே இருக்கு. கட்சி அரசியல் கட்சி தொடங்கணும்னு சொல்றாங்க. அரசியல் கட்சி தொடங்கணும்னால அந்த ராஷ்டிரிய சுயம் சேவகத்துடைய தலைவர்கள் என்ன சொல்றாங்க, இது ஜாதி கடந்து மதம் கடந்து இந்த பாரதம் மீண்டும் அடிமைப்பட்டு கூடாதுக்காக பாரதத்தில் இருக்கின்ற அத்தனை சமூகமும், இதைத்தான் நம்ம நல்லா கேட்கணும். இந்த பாரதத்துல இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர், சீக்கியர், பாசிச இந்த மாதிரி பல மதங்கள் இருந்தாலும் இந்துக்குள் இருக்கின்ற ஜாதிகள் ஐயாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு ஜாதிகள். எத்தனை ஜாதிகள்? அது கெஜெட்ல இருக்கு. நம் நாடு அடிமைப்பட்ட வரலாறை தோண்டி பார்க்கல தம்பி சமைச்சதை அண்ணன் சாப்பிட மாட்டாரு, அண்ணன் வீட்டுக்குள்ள தம்பி விட மாட்டாரு. இந்த தீண்டாமைகளை வச்சுதான் நம்மள டேய் நீ போருக்கு போற, எல்லாரும் அந்தி பொழிஞ்ச உடனே ஒன்னா வர்றா, திருப்பி விடிஞ்ச உடனே போருக்கு போற, ஆனா தனித்தனியா சமைக்கிறா என்னான்னு கேட்கும்பொழுது இவர் சமைச்சதை இவர் சாப்பிட மாட்டாரு, இவர் வீட்டுக்குள்ள அவர் விட மாட்டாரு, அவர் கோயிலுக்குள்ள அவர் போக மாட்டாரு, அவருக்கு இவர் பொண்ணு கொடுக்க மாட்டாரு. இது ஜாதியால் பிரிந்திருக்கு. இதனால்தான் நம்மளை படையெடுப்புக்காரர்கள் நாட்டை அடிமைப்படுத்துறார்கள். இனி ஜாதியால் பிரிய வேணாம், இந்த தேசத்துக்காக நீ அனைவரும் ஒன்று கூடு அப்படின்னா இந்த ராஷ்டிரிய சுயம் சேவகம் தொடங்கப்பட்டது. அதனால் இனி வருங்காலத்தில் இந்த பாரதத்தை மீண்டும் அடிமைப்பட விடாமல் இருப்பதற்கு பாதுகாப்பதற்காக தொடங்கப்பட்ட இந்த ராஷ்டிரிய சுயம் சேவகம் அரசியலில் போட்டி போடும்.
அப்படின்னாங்க. அப்ப அரசியல்ல போட்டி போடாம சட்டமன்றம் பாராளுமன்றத்துக்கு நம்ம எப்படி நுழையிறது, எப்படி மக்கள் பிரச்சனையை பேசுறது அப்படின்னு சொல்லியிருந்தா அரசியல்ல ஆர்வம் உள்ள தலைவர்கள் நான் ஒண்ணு தர்றேன். எத்தனை இப்ப நான் எங்க இயக்கம் இருக்கோ அது மாதிரி அரசியல் இயக்கம் ஆர் எஸ் எஸ்ல இருந்து பயிற்சி பெற்றவங்க பாதி பேர் போய் தொடங்கிக்கிறது. அன்றைய காலத்துல முரளி மனோகர் ஜோஷி, பண்டித தீனதயாள் உபாத்யா, சியாம் பிரசாத் முகர்ஜி, அடல் பிகாரி வாஜ்பாய், அத்வானி, இப்படி ஒரு பதினோரு பேர் கொண்ட தலைவர்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல பாரதிய சனசங்கம் தொடங்குறான். எப்படி தொடங்குறான்? அது எண்பது எழுதி போட்டி போட்டு நம்ம ரெண்டு எம்பி அஞ்சு எம்பி இப்படி வர்றோம். எண்பதுக்கு அப்புறம் பாரதிய ஜனதா கட்சியாக அடல் பிகாரி வாஜ்பாய் தேசிய தலைவராகிறாரு. நம்ம போட்டி போட்டு வர்றோம். அதுக்கப்புறம் நம்ம முராய் சேஸ் காலத்துல அடல் பிகாரி வாஜ்பாய் வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்காரு. நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்றாரு. நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணையில நம்ம பாரதத்தை பத்தி புரிதல் இல்லாத ஒரு சூழல் அங்க ஆசிய கண்டத்தில் இருக்கக்கூடிய அதிபர்கள்ட்டையும் முதல்வர்கள்ட்டையும் பிரதமர்கள்ட்டையும் ஜனாதிபதிகள்ட்டையும் மன்னர்கள்ட்டையும் இருக்கு. அப்ப அடல் பிகாரி வாஜ்பாய் தான் வந்து சொல்றாரு, நம்ம நாடு ஆயிரம் ஆண்டு அடிமைப்பட்டு இன்னும் அடிமை நாடா தான் அவன் பாக்குறான். ஜவஹர்லால் நேரு அவர்கள் ஆட்சிக்கு வந்து இந்திரா காந்தி ஆட்சிக்கு வந்த காலத்துல கூட அந்நிய நாடுகளை சந்தித்து நம்மளுடைய நட்புறவை பகிர்ந்து கொள்ளலாம், நம்ம நாட்டில் இருக்க வல்லமையை தெரியல, தியாகத்தை தெரியல அவங்களுக்கு, நம்ம நாடை நம்ப மாட்டோம், நம்ம தனி மெஜாரிட்டியா வந்த உடனே தான் நம்ம அனைத்து நாடுகளுக்கும் சென்று நம்மளுடைய நாட்டுடைய உறவுகளை மேம்படுத்த வேண்டும் என்று அடல் பிகாரி வாஜ்பாய் போட்ட திட்டத்துக்கு தான் இன்னைக்கு இருந்து நரேந்திர மோடி நூத்தி பதினஞ்சு நாடு போயிருக்காரு. நீங்க எல்லாரும் என்ன பேசுறா, நரேந்திர மோடி இந்தியா நாட்டு பிரதமரா வெளிநாட்டு பிரதமரா வெளிநாட்டிலே இருக்காராங்க. அது இல்ல, அடல் பிகாரி வாஜ்பாய் மொராஜ் தேச காலத்துல போட்ட அஜெண்டாவுக்கு தான் இன்னைக்கு மோடி போயிருக்காங்க. இதை இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் அடல் பிகாரி வாஜ்பாயோட ஏழாண்டு காலத்துல எந்த இடத்துல எந்த ஸ்டேஷன்ல என்ன திட்டத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க யாரையும் சொல்ல முடியாது. உண்மையான மத நல்லிணக்கம் எங்க இருந்துச்சுன்னா அடல் பிகாரி வாஜ்பாயோட ஆட்சியில தான் இருந்துச்சு. ஏழு ஆண்டு இந்த பாரதத்துல அடல் பிகாரி. இன்று நம்ம பாரதத்துடைய தலைவர் மோடி அவர்களுக்கு மொத்தம் நேற்று இஃப்தார் நோன்புல கலந்துட்டார் நம்ம அண்ணாமலைஜி. அந்த அந்த நோன்புல அந்த மே அதுல பேட்டி கொடுத்துருக்காரு. பத்தொன்பது நாடு இஸ்லாமிய நாடுகளும் சிறுபான்மையின நாடுகளும் உயர்ந்திய விருது உலகத்தின் சிறந்த தலைவர்கள் மோடி கொடுத்திருக்கு. அப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மோடி ஏற்றுக்கொள்கிறார்கள். தமிழ்நாடை தாண்டி பாண்டிச்சேரியில் இருக்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் மோடி ஏற்றுக்கொள்கிறார்கள். நாடு முழுவதும் இருக்கக்கூடிய இந்த பத்தாண்டு அரசியலில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்கிறார்கள். தமிழ்நாட்டுல மட்டும் இது பாச அரசு, மதவாத அரசு, இது இது சிறுபான்மையினருக்கு எதிரான எந்த இடத்துல இப்ப ஒரு இடம் இன்னைக்கு இந்திய குடியுரிமை சட்டம்னு ஒண்ணு அமல்படுத்திருக்காங்க. நூத்தி நாற்பது கோடி மக்கள் இருக்காங்க இன்னைக்கு இந்தியாவில. எவ்வளவு இருக்காங்க? ஒருவருக்கு அந்த சட்டத்துல பிரச்சனை இருக்கு, இந்த இடத்துல இந்த இந்த சாரத்துல இஸ்லாமியருக்கு பிரச்சனை இருக்கு, இதனால எனக்கு கிடைச்ச அரிசி பாதிக்குது, எனக்கு கிடைச்ச உரிமை பாதிக்குது, ஒரு ஆள் ஒரு அட்வொகேட்டை கூட்டம் நிரூபிக்க சொல்லுவோம், ஒரு கோடி ரூபாய் நான் எழுதி தரேன்.
இது மீண்டும் இந்த தேசம் அடிமைப்படக்கூடாது. பாகிஸ்தான்ல இருந்து கொள்ள வழியில வரவேன், வங்காளதேசத்துல இருந்து கொள்ள வழியில வருவேன், ஸ்ரீலங்கால இருந்து கொள்ள வழியில வரவனை தடுப்பதற்காக போடப்பட்ட சட்டம். இந்தியாவில் வாழ்கிறவரை கெடுப்பதற்காக போடப்பட்ட சட்டம் கிடையாது. இந்த நம்ம நம்ம இந்த பாரதத்துக்காக தானே வாழ்கிறோம். இதுல ஜாதி கடந்து மதம் கடந்து இந்தியன் தானே சொல்றோம், பாரத பதாகைன்னு தானே சொல்றோம். அப்ப இந்த பாரதத்துல இருக்கிற பாதுகாக்கணும்னா பாதுகாப்புக்கு ஒரு சட்டம் போட்டு தானே ஆகணும். அப்ப ஸ்ரீலங்காக்காரன் இங்க வந்திருக்கான் மதுரையில இன்னைக்கு ஒரு எண்பதாயிரம் பேர் இருக்கான். நீ அவனுக்கு குடியுரிமை கொடு, அவன் யாருக்கு ஓட்டு போடுவான்? நாளைக்கு ஸ்ரீலங்காவில இருந்து ஒரு கிரிக்கெட் வீரரை கொண்டாந்து பாட்டி அவனுக்கு ஓட்டு போடுவான். அப்ப இங்க இருக்காது. இதுதான் இதுதான் லாஜிக், இதுதான் லாஜிக். அதனால பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். அருகம்புல்ல இருந்து ஆலமரத்தை வணங்குறோம், கட்டெரும்புல இருந்து சித்தரும்பை வணங்குறோம், காகத்துல இருந்து கழுகை வணங்குறோம், நதியை வணங்குறோம், சூரியனை வணங்குறோம். ஒரு இஸ்லாமியரோட மதத்தை வணங்க மாட்டோமா? பைபிளை வணங்க மாட்டோமா? ஒரு உயிரே இல்லாத எறும்பை வணங்குற நம்ம ஒரு மதத்தை வணங்க மாட்டோமா? மனிதனை வணங்க மாட்டோமா? இதுதான் பிஜேபியோட சித்தாந்தம். எந்த மதத்தையும் புறக்கணிப்பதல்ல, எல்லா மதத்தையும் பாதுகாப்பதுதான் பிஜேபியோட சித்தாந்தம். ஆகவே புரிதல் வர வேண்டும் என்பதற்காக இந்த டயத்தை எடுத்துக்கிறோம். நீங்க எல்லாம் இருக்கீங்க, மனதில் ஒரு சில அழுத்தங்கள் இருக்கும். அந்த அழுத்தம் இருக்கக்கூடாது, அந்த அழுத்தம் இருக்கக்கூடாது. உங்களுடைய கேள்வி எதுவா இருந்தாலும் அதுக்கு ரெக்கார்டிக்கலாக மத்திய அரசின் சார்பில் அது மாவட்ட தலைவர் என்ற அடிப்படையில, உங்க பிரதிநிதி என்ற அடிப்படையில உங்களுக்கு விளக்கம் சொல்வதற்கு நான் தயாராக. உங்க மனதுக்குள் இருக்கின்ற எந்த சஞ்சலமா இருந்தாலும் ஓப்பனா கேட்கலாம். இந்த சரத்துல பாதிப்பு இருக்கு, எங்க சமாத்துல எங்க தலைவர் சொன்னார், இந்த சரத்துல பாதிப்பு இருக்கு, எங்க கிறிஸ்துவத்துல எங்க பைபிள்ல சொல்லுச்சு அப்படின்னு கேளுங்க. ஓப்பன் டாக்கி எடுத்து உரையாட்ட தயார். ஏன்னா எங்கேயுமே இல்ல, அந்த மாதிரி எங்கேயுமே இல்ல. இன்னைக்கு ஐநூத்தி நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்ல நானூறு பாராளுமன்ற மோடி ஜெயிக்க போறாருன்னு சர்வே சொல்லுது. அதை யார் ஓட்டு போட்டுருக்கா? இன்னைக்கு பாருங்க, கேரளாவில அதிக சிறுபான்மை மக்கள் தானே. கேரளாவுடைய முன்னாள் முதலமைச்சர்கள் மூணு முதலமைச்சருடைய மகன் மகள்லாம் பிஜேபியில அடைஞ்சிட்டாங்க. எப்படி அடையிறாங்க? அவங்க தான் கிறிஸ்தவர் தான், இஸ்லாமியர் தான். எப்படி அடைகிறாங்க? இன்னைக்கு நாட்டுல அப்துல் கலாமை யார் அடையாளப்படுத்துறது? இதே அப்துல் கலாமை ஏன் மத நவீனத்துக்கு வந்த காங்கிரஸ் திமுக ஏற்றுக்கொள்ளலாம்? இன்னைக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு முத்தலாக் தடை சட்டம் யார் கொண்டு வந்தது? மோடி தான் கொண்டு வந்தாரு. ஏன் இதே இதை வந்து இவர் ஏத்துக்கல? சரி, ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய இஸ்லாமியர் பெண்ணு இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர் பயலை திருமணம் பண்ணா அந்த பொண்ணு அந்த சொத்தை பூரா விட்டுட்டு வந்துடணும். எவ்வளவு பேருக்கு தெரியும்? ஜம்மு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு காலேஜ் படிக்குது மதுரையில. அந்த பொண்ணு மதுரைக்கார பையல லவ் பண்ணுது, கல்யாணம் பண்ணிட்டா அந்த பொண்ணு எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும் பொண்ணா இருந்தாலும் சரி, அந்த சொத்து அந்த பிள்ளைக்கு கிடையாது. இது என்ன ஒரு பெண் வரை தடை சட்டம்? அந்த பெண்ணு உரிமையை ஏன் நீ தடுக்கிற இந்த அரசாங்கம்? அதை நீத்தார் முன்னூத்தி எழுபது மூணு. அங்க இருக்கக்கூடிய தலித்துகளுக்கு இங்க இருக்கக்கூடிய இந்தியாவில் இருக்கிற சலுகை மாதிரி அங்க கிடையாது. இப்ப நம்ம அதை நீக்கிறதுக்கு அப்புறம் அங்க இருக்கக்கூடிய கூடிய நம்மளுடைய சமூகம் பிஆர் கம்யூனிட்டியா இருக்கட்டும், பிஎல் கம்யூனிட்டியா இருக்கட்டும், அருந்ததியா இருக்கட்டும், அனைவருக்கும் இந்த இந்தியாவில் இருக்க சட்டம் பூரா அங்க போய் சேர்ந்துருக்கு. இது நல்லதா கெட்டதா?
இப்படி ஒவ்வொன்றையும் நீங்க துணிச்சலோட யார் எடுத்திருக்கா? மூணு சதவீதம் ஆறு சதவீதம் ஓட்டுக்காக நான் உங்களுக்குலாம் நான் நல்லது செய்யறேன் நல்லது செய்யறேன்னு ஏமாத்தி ஓட்டை வாங்கிட்டு நல்லது செய்யாம இருக்கிறதுக்கு நான் இப்படித்தான் என்னை நம்பி ஓட்டு போட்டா போடுங்க, இல்லைன்னா தப்பு இல்லை தம்பி அப்படின்னு சொல்றவே நல்லவனா கெட்டவனா சொல்லுங்கண்ணே. அதைத்தான் சொல்றேன். நான் இப்படித்தான், நான் நேர்மையா இருப்பேன். நான் இஸ்லாமியருக்குன்னு ஒண்ணும் செய்ய மாட்டேன், நான் கிறிஸ்தவருக்குன்னு ஒண்ணும் செய்ய மாட்டேன், நான் இந்துக்களுக்குன்னு ஒண்ணும் செய்ய மாட்டேன், இந்தியனுக்கு தான் நான் செய்வேன்றார் மோடி. இந்தியனுக்கு தான் நான் செய்வேன். நான் மதத்தின் அடிப்படையிலேயோ சாதியின் அடிப்படையிலேயோ யாருக்கும் செய்ய மாட்டேன், நான் இந்தியனுக்கு தான் செய்வேன்ற. அதுதான் நாடு பாரதம். அதைத்தான் நம்ம சொல்றோம், ஒரே பாரதம், ஒரே நாடு, ஒரே ஜனநாயகம்ன்றோம். நீ எந்தெந்த சாமியை வேண்டாலும் கும்பிட்டுக்கோன்றோம். இப்ப நான் நான் கும்பிடுற சாமியை இவர் கும்பிடுவாரா? இவர் கும்பிடுற சாமியை இவர் கும்பிடுவாரா? நான் பாண்டி கோயிலுக்கு போவேன், இப்ப பாண்டி கோயிலுக்கு வராத இந்துக்கள் இருக்காங்க, அது தடுக்குதா இந்து மதத்துல? இல்லையே. அப்புறம் என்ன? இதை நம்ம புரிந்து கொண்டால் நம்ம எப்பயுமே பாரத மாதாவின் குழந்தைகள் தான், ஒரு தாய் ஒரு பிள்ளைகள் தான். இன்றைக்கு நம் பாரத பிரதமருடைய ஆறு சகோதரர்கள்ல ஒரு சகோதரர் இன்றைக்கு இறுதியும் ஆட்டோ தான் ஓட்டி கொண்டிருக்கின்றார். முப்பத்தி அவருடைய ஆட்டோ ஓட்டியே அவருடைய குடும்பத்தை கௌரவப்படுத்திக்கிட்டு இருக்கின்றார். இந்த கௌரவமான ஒரு ஆட்டோ தொழிலாளர்கள் இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் நூத்தி எட்டு என்ற ஆம்புலன்ஸ்களை அனுப்பி பல்வேறு இடங்கள்ல அவர்களை விபத்துக்கு அரசாங்கம் உதவி பண்ண முடியாத இடத்துக்கெல்லாம் சந்து பொந்தெல்லாம் நுழைந்து இன்னைக்கு வகுத்து பிள்ளைக்கார பிள்ளையா இருக்கட்டும், முடியாத முதியவர்களா இருக்கட்டும், வாக்குச்சாவடிக்கு செல்கின்ற பெரியவர்களா இருக்கட்டும், அவசரமாக செல்கின்ற அனைவருக்கும் உதவி புரிகின்ற ஒரு மிகப்பெரிய சேவை மனப்பான்மை உள்ள ஒரு நிர்வாகம், அதுல இருக்கின்ற ஒரு அமைப்பு, அதுல இருக்கின்ற பயணிக்கின்ற தொழிலாளர்கள் தான் அது ஆட்டோ தொழிலாளர்கள். என்னோட பேச்ச நீங்க எங்க பாத்துருந்தீங்கனாலும் போயிட்டு பாருங்க. போலீஸ்காரனை மைக்க பிடிச்சோன்னு வைவேன். ஏன்டா ஒரு நாள் ஒரு ஆடு ஆடிக்காரன் நீ ரைடு பண்ணிருக்கியா? ஒரு சாதாரண ஒரு பிஎம்டபிள்யூ ரைடு பண்ணிருக்கியா? இல்ல ஒரு இண்டிகாவை ரைடு பண்ணிருக்கியா? ஆனா ஆட்டோக்காரன் நாலு தட்டு வக்கி ஏத்திட்டு வந்தா மறிக்கிற, ஒரு ரெண்டு பொம்பளை பிள்ளையில சேர்த்து ஏத்திட்டா மறிக்கிற, ஒரு ஒரு சிமெண்ட் மூடை ஏத்திட்டு வந்தா மறிக்கிற, டிராக்டர் ஓட்டிட்டு வந்தா மறிக்கிற. இவங்களை பார்க்கல உனக்கு என்ன ரொம்ப ஏழாமையா இருக்கா? இவங்களை பார்க்கல உனக்கு என்ன பிரச்சனையா இருக்கா? என்ன காரணம் நீ சொல்லு. இல்ல மூணு பேர்த்துக்கு ஆறு பேர் ஏத்துறாங்க, ரைட்டு. அப்ப ஆட்டோ தொழிலாளருக்கு மானியம் கொடு, மானியம் கொடுத்து இப்படிதான் ஏத்தணும், இவங்களுக்கு ஐம்பது ரூபா பெட்ரோல்னு சொல்லு, ஏதோ ஒண்ணு சொல்லி ஆட்டோ ஃப்ரீன்னு சொல்லு, ஏதோ ஒண்ணு பண்ணி கொடு. அப்ப அரசாங்கத்தோடைய சலுகையில் அவங்க ஓட்டட்டும். அரச பஸ் ஓட்டுறவனுக்கு மானியம் இருக்கு, அவனுக்கு சலுகை இருக்கு, ஆட்டோ தொழிலாளருக்கு இல்லைன்னா என்ன அர்த்தம்? நாங்க பேசிப்போம் bjp bjp. அதனால நான் சொல்றேன்.